சரணம் விழித்தால் மரணம் இல்லை. ஏன் சரணம் விழித்தால் மரணம் இல்லை? புதநாதோபாக்கியானத்தில் ஒரு விஷயம் இருக்கு. யார் என்னை உளமாற பக்தியோடு ஒரே ஒரு சரணம் சுவாமியே சரணமையப்பா என்று அழைக்கிறார்களோ அவர்களுடைய இருபத்தி ஏழு தலைமுறையை நான் காவலனாக இருந்து அந்த சந்ததியை காப்பேன்னு ஐயப்பன் சத்தியம் பண்றார். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இதுக்கு என்ன காசு கொடுக்கணுமா, பணம் கொடுக்கணுமா, கிரெடிட் கார்டு கொடுக்கணுமா? ஒன்றுமே இல்லை. ஒரு சுவாமியே சரணம். ஐயப்பன் கேட்டது ஒன்றே ஒன்று தான். அதுவும் எப்படி? பக்தியா சுவாமியே சரணமையப்பா. நீ சுவாமியே, நம்பியார் சாமி ரொம்ப அழகா சொன்னார். நீ சுவாமியேன்னு கூப்பிடும்போது அந்த சரணமையப்பா பதில் இருக்குல்ல, அப்ப ஐயப்பன் வந்து நிற்பானா, என்னடா வேணும் உனக்கு அப்படின்னு கேட்பான். இது என்னங்க, இது யாருக்காவது கிடைக்குமா? இந்த பாக்கியம் யாருக்காவது கிடைக்குமா? அதுக்கு தான் இந்த மாலை போடும்போது ஐயப்பன்மார்கள் பக்தியோட, நான் என்ன சொல்றேன், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வருடம் முழுதும் நிரந்தரமான லௌகீகம், வருடம் முழுதும் நிரந்தரமான லௌகீகம், கார்த்திகை மாசம் தற்காலிகமாய் சந்நியாசம். லௌகீகத்தில் தற்காலிகமாய் பல பல சுகம் உண்டு. கையில காசு இருந்தால் சந்தோஷமா தான் இருக்கும். ஆனால் சந்நியாசத்தில் தானே பூரண சந்தோஷம் உண்டு, பூரண நிம்மதியும் உண்டு. நீங்க கார்த்திகை மாசம் மாலை போட்டீங்கன்னா பாருங்க, உங்களுக்கு எந்த நினைவும் இல்லாம நீங்க ஐயப்பனே நினைச்சிட்டு இருக்க பார்க்கலாம். நீங்க படுத்தா தூங்குவீங்க. நான் பெட்டில் தான் சார் படுப்பேன், எனக்கு பெட்டு இல்லைன்னா தூக்கம் வராது சார். வேண்டாம், இந்த ஐயப்பன் விரத காலத்தில் நீங்கள் தரையில் படுங்க, சுகமாக தூங்குவீங்க. அதை ஐயப்பன் பார்த்து கொள்வார் என்பது சத்தியம். அதுதான் உண்மை. அப்போ சரணம் விழித்தால் மரணம் இல்லை. நீ ஒரு வாட்டி சரணம் கூப்பிட்டேன்னா ஐயப்பன் வந்து நிற்பாராம், உனக்கு என்னடா வேணும்னு சொல்லிட்டு.